கதை கேட்கலாம் வாங்க. புலியும் புத்திசாலி முயலும். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் பசுமை நிறைந்த காடுகளில் ஒரு கொடூரமான புலி இருந்தது. புலி அந்த காட்டின் அரசனாக இருந்தான். தினமும் ஒரு விலங்கை வேட்டையாடி தன் பசியை தீர்த்து கொள்வான். இதன் காரணமாக காட்டு விலங்குகள் எல்லாம் பயந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் எல்லா விலங்குகளும் கூடி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தின. புலியின் வேட்டையாடலை நிறுத்த ஏதாவது வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். பழமை வாய்ந்த யானையான பெரியன், நாம் புலியிடம் ஒரு ஒப்பந்தம் பண்ணலாமே. நாளொன்றுக்கு ஒரு விலங்கை அவன் உணவாக அனுப்பி வைத்தால் அவன் வேட்டையாட மாட்டான் என்றான். எல்லா விலங்குகளும் இதற்கு ஒப்புக்கொண்டன. விலங்குகள் புலியிடம் ஒரு குழுவை அனுப்பின. புத்திசாலியான நரி புலியிடம், பெருமைமிகு புலி அரசா, உங்களிடம் ஒரு வேண்டுகோள். நீங்கள் வேட்டையாடாமல் இருக்க நாங்கள் ஒரு நாளுக்கு ஒரு விலங்கை உங்களுடைய குகைக்கு அனுப்பி வைக்கிறோம் என்றார். புலி இந்த கருத்துக்கு சம்மதித்தான். சரி என்று கூறினான். ஆனால் நீங்கள் உங்களுடைய வாக்கை தவறினால் நான் உங்களை எல்லாம் வேட்டையாடி விடுவேன் என்றார் புலி. அன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கு தனது உயிரை கொடுத்து மற்ற விலங்குகளை காப்பாற்றியது. சில நாட்கள் கழிந்து புத்திசாலி முயலான சிறுவின் வரிசை வந்தது. சிறுவிற்கு புலியிடம் பிடிபட விருப்பமில்லை. அதனால் ஒரு திட்டம் தயார் செய்தான். அன்றைய நாளில் சிறு ஒரு நாள் முழுவதும் புலியின் குகைக்குச் செல்லாமல் இருந்து புலியை ஆவேசமாக்கியது. என்ன, ஏன் தாமதமாக வந்தாய்? நான் பசியால் துடிக்கிறேன் என்று புலி கோபமாக கத்தியது. சிறு தாழ்மையாக குனிந்து, பெருமைமிகு அரசா, எனக்கு ஒரு மன்னிப்பு தர வேண்டும். நான் வரும்போது இன்னொரு புலி என் முன் தோன்றி, நான் இக்காட்டின் மன்னன், நான் மற்ற புலியை விட வலிமையானவன் என்று கூறினான் என்றான். புலியின் கண்கள் கோபத்தில் எரிந்தன. இன்னொரு புலியா? என் காட்டிலா? அவன் எங்கே இருக்கிறான்? எனக்கு வழி காட்டு என்றது. சிறு புலியை ஒரு ஆழ்ந்த கிணற்றின் அருகே அழைத்துச் சென்றான். அந்த புலி இங்கேதான் ஒளிந்திருக்கிறான் என்று கிணற்றுக்குள் காட்டினான். புலி கிணற்றின் நீரை பார்த்து கிணற்றுக்குள் தனது பிரதிபலிப்பை கண்டது. அதனை மற்றொரு புலி என்று நினைத்து முழு குரல் சத்தத்துடன் கிணற்றுக்குள் குதித்தது. புலி நீரில் மூழ்கியது.
சிறு திரும்பி காட்டு விலங்குகளிடம் சென்று செய்தியை கூறினான். அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் சிறுவுக்கு வாழ்த்துகள் என்று கத்தின. அந்த நாளுக்குப் பிறகு காடு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது.